விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தோடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதமான கிடாரி கன்றுங்க. 5 to 6 மாதம் வயது இருக்குங்க. கண் நல்லா கண் நல்லா தெளிவான கண்ணுங்க. நல்லா நெட்டு வெட்டில் சரியான நெட்டு வெட்டு, நல்லா வால் சன்னம்ங்க. தாடையில் அருந்தாடைங்க. முகத்துலையும் நல்லா முகம். இப்போ தான் கொம்பு வந்து முளைப்பு வருதுங்க. நல்ல கொம்புலையும் நல்லா கொம்புங்க. தீமில் நல்லா இரட்டை தீமில் அமைப்பில் நல்லா முட்டான செட்டு அகலத்தோடுங்க. நல்ல ஒரு வெளார் கொம்பில் வரக்கூடிய நல்ல ஒரு சாட்டை வராட்ட கன்றுங்க. வந்து இறக்கணுன்னே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துருக்கிறவங்க நல்லா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வயிறு வந்து ஒட்டி போய் கிடக்குங்க. நல்லா தீவனம் எடுத்து தண்ணி குடித்து நல்லா வந்ததுன்னா உங்களுக்கு கன்று பார்க்க இன்னும் பெருவெட்டு கண்ணாக தெரியுங்க. கன்று வந்து சுழி சுத்தமான கன்றுங்க. உங்களுக்கு லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தாடையில் தெரியும், லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று. இந்த கன்று தேவையான ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று வந்து எல்லா வகையிலும் சுழி சுத்தமுங்க. 8 புல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல வால் இறக்கமும் இருக்குது. கன்று முகாமைப்புலேருந்து உடம்பு இரட்டை தீவன அமைப்பு எல்லா வகையிலும் கண் நல்ல கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா Venthan cattle farm இருக்குதுங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் Venthan cattle farm type பண்ணாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்துடுங்க. இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் பக்கத்தில் Venthan cattle farm இருக்குதுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் இனச்சேர்க்கைக்காக வந்து 6 காலை வச்சுருக்கிறோங்க. நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு மயிலக்காலை, ஒரு செவலக்காலை, ஒரு காராம்பசு காலை மூணுமே வந்து நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மாடுகள் காலைக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சு நம்ம வந்து கொண்டு போய் கூட சேர்த்தி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த பார்த்து சந்தைக்கு வந்து இது ஹரியானாலேருந்து எடுத்து வந்த கன்றுன்னு சொல்லியிருந்தாங்க. கெடா கன்றுங்க. ஒரு 50 கன்று வந்து ஹரியானாலேருந்து எடுத்து வந்த கன்று வச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த நம்மளுக்கு தெரிஞ்ச வியாபாரி தானுங்க, அவர் எடுத்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஹரியானா கன்று கெடா கன்று வேணும் அப்படின்னு தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த வியாபார நம்பர் டேரெக்டாக கொடுத்துடலாம். நீங்கள் வாங்கிட்டு போய் நேரடியாக வாங்கிக்கலாமுங்க. ஒரு கன்று ரெண்டு கன்று இல்லைங்க, 50 கன்று வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்து நாட்டு கன்றுங்க. இதெல்லாம் இந்த கன்றுக்கும் இதுக்கு முன்னாடி வந்த கன்றுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முறா கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு எருமைக்கு பிறந்த கன்றுகளுங்க. சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்த கன்றுகள், இது மாதிரியான கன்றுகளுங்க. அதுக்கு இதுக்கு வித்தியாசங்கள் நிறைய இருக்குங்க. அதோடைய உடம்பு கை கால் பார்த்து வித்தியாசமாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுநாறு கண்ணாக தெரியுங்க. இந்த எருமை கன்றுக்கும் சைடில் இருக்கக்கூடிய இந்த சிவப்பு மோரை போட்ட கன்றுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசங்கள் தெரியுங்க. நம்ம எருமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பால் எவ்வளோ தூரம் விட்டு வளர்த்துறாங்க அப்படிங்கிற பொறுத்த வந்து நம்ம வந்து ஒரு கன்றுகள் வந்து சேருங்க. அது தவிர பார்த்திங்கன்னா ப்ரீடு குவாலிட்டின்னு ஒன்று இருக்குதுங்க. ப்ரீடு குவாலிட்டியை பொறுத்த வந்து எருமை கன்றுகள் வந்து சேருங்க. அதனால் வந்து ஹரியானாவில் எட்டு வந்து கெடா கன்று தான், கெடாரி கன்று ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. கெடா கன்று இருக்குது நாங்கள். அதனால் வந்து நிறைய பேர் மேவுக்கு வந்து வாங்கி விட்டு பெருசானா நல்லா ரேட்டுக்கு விற்கலான்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதனால் கெடா கன்று வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்றுகள் வாங்கிட்டு வந்துருக்குன்னு சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட வந்து நம்ம வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் இனம் காப்பாற்றும் வகையில் பார்த்திங்கன்னா காங்கேயம் இன மாடுகள் வந்து நிறைய வந்து சந்தைக்கு நிறைய வருதுங்க. அதை வந்து நிறைய இது மாதிரி ஆட்டமான மாடுகள் நிறைய வருதுங்க. அமைதியாக இருக்கிற மாடுகள் நிறைய வருது.
இந்த வாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு வந்து ஒன்றுக்கு ஒன்று புணச்சி தான் கொண்டு போனாங்க. ரெண்டுமே சரியான ஆட்டம். அதுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டுமே இன்னும் அதை விட ஆட்டமுங்க. ரெண்டுமே நல்லா சரியான ஆட்டம் வந்துங்க. கட்டுத்தரையிலேருந்து வெளியில் கொண்டு வரும்போது ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் மிரண்டுக்குமுங்க. அது வந்து அதனால் வந்து அப்படித்தான் பண்ணுங்க. அதுபோக இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு, செவலை மாடு, 3 மாதம் சினை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. லைவ் போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து வாங்கியிருந்தாருங்க. அடுத்து அந்த வீடியோவும் பார்க்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடு வந்து நிறைய மாடு வந்து இறைச்சிக்காக செல்லுது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஒரு வீடியோ நம்ம வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் வரக்கூடிய மாடுகளை வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் போகிறோமுங்க. போய் வாட்ஸ்அப் குரூப் மூலிமா வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் லைவ் போஸ்ட் பண்ணுவோம். லைவ் போஸ்ட் பண்ணால் அது உங்களுக்கு ஏதாவது மாடுகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து எடுத்துக்கலாமுங்க. அதை எப்படி வந்து லைவ் போஸ்ட் ஜாயின் பண்ணுறது அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. இந்த கிடாரி பார்த்திங்கன்னா மோலிக்காதுன்னு சொல்லுவாங்க. காது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காது சிறுசாக இருக்கும், கொஞ்சம் மூஞ்சியும் கொஞ்சம் பெண்டாக தான் இருந்துங்க. வந்து பிறப்புலேயே இது மாதிரி வரும், ஒரு காது மோலிக்காத வருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடு, காங்கேயம் காலையில் வச்சுருக்கிறீங்க எல்லாரும் வந்து ஒன்று சேர்த்தி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னால பார்த்திங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லிட்டு ஒன்றுங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடு வளர்ப்பு குழுன்னு சொல்லி ஒன்று, காங்கேயம் காளை வளர்ப்பு குழுன்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கிறவங்க. அதிலெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிங்க. எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகள் நல்ல காளைகள் வச்சுருக்கக்கூடியவங்கள ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதிலேருந்து ப்ரீட் பண்ணி அதிலேருந்து கன்றுகள் எடுத்து கொடுத்தா தான் வந்து அடுத்து வந்து காங்கேயம் மாடு அந்த ஒரிஜினாலிட்டி குறையாமல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம அந்த பணியை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க. அந்த குரூப் லிங்க் வேணுனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்தது ஒரு பல் சேர்ந்த ஒரு காளைங்க. கொஞ்சம் மோர் காங்கேயம் காளை ப்ளஸ் மோர் பழத்து டைப் எல்லாமே சேர்ந்தாப்புல இருந்ததுங்க. அதாவது காய் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செங்காயாக தான் இருந்ததுங்க. ஃபுல்லாக செங்காய் இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே கொஞ்சம் வந்து கிராஸ் டைப்பில் தான் இருக்குங்க. ஒரிஜினல் காங்கேயம் காளையாக இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய காய் வந்து ஒரு பாதி வந்து குண்டுமணி ஆட்டங்க, ஒரு பாதி கருப்பாக ஒரு பாதி சிகப்பாகவும் இருக்கும். ஒரே ப்ளைன் சிகப்பாக இருந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோக ரெண்டு மாடு சென மாடு வந்து ரெண்டுமே நல்ல மாடுங்க, நல்லா கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. பின்னாடி இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு செட்டில் வளர்த்து கொம்பில் திருவோம் மாடுங்க, மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து கிடாரிங்க, நல்லா கொம்பு தலையில் நல்ல லட்சணத்தில் கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது சாய்வால் கிராஸ் டைப்பில் ஒரு மாடு வந்ததுங்க. அது காளைங்க, அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வளர்ப்புக்காக வாங்க மாட்டாங்க, இறைச்சிக்காகத்தான் வாங்குவாங்க. ஒரு வித்தியாசமாக இருந்து அப்படின்னா அதை வந்து நம்ம வீடியோ எடுத்துருந்தோமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளுக்கு இது மாதிரியான ஊசிகளை போட்டு வந்து பால் வந்து அதிகமாக கறக்கணும் அப்படிங்கிறனால வந்து காங்கேயம் மாட்டுக்கு இந்த மாதிரி ஊசிகள் போட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து காங்கேயம் மாட்டுக்கு 100க்கு 200% காளை சேர்த்துங்க. இல்லைனாலும் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி காங்கேயம் இன்ஜெக்ஷன் பண்ணுங்க. தயவு செஞ்சு வந்து வேறு மாற்று இன்ஜெக்ஷன் பண்ணி நம்ம கண் எடுக்கிறங்கிறது வந்து அது வந்து ஒரு தேவையில்லாத வேலையாக தான் தெரியுங்க. ஏன்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கண்ணுகள் அதில் விழுவாதுங்க. என்ன தான் கிராஸ் ஊசி போட்டாலும் பிறக்கிற கன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப்பில் தான் வருங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு காங்கேயம் மாடுகளுக்கு காங்கேயம் காளைகள் சேர்த்துங்க. அதுவும் முடியல காங்கேயம் பார்த்தீங்கன்னா ஊசிகள் மட்டும் வந்து பயன்படுத்துங்க. அடுத்ததாக 2 காளை வந்து ஒட்டுக்கா கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இறைச்சிக்காக தான் வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் சிறுநார் மாடு, அமுந்தாப்புல மாடுங்க. அது மாதிரியான மாடுகளாக தான் வந்து சேர்ந்துருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு காளைங்க. இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா 2 பல்லு இருக்குங்க. ஆனால் பார்த்தா 6 மாதத்து கண்ணாடு தான் இருக்குங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா காளை சூப்பர் காளைங்க. அதாவது வந்து என்ன அது ஒரு இளப்பு காளை போய் இப்படி எவ்வளோ தூரம் சொல்கிறாங்களேன்னு நினைக்கக்கூடாதுங்க. கன்று இருக்க வேண்டிய இடத்துலேருந்து நல்லா பால் விட்டு வளர்த்துருந்தாங்கன்னா கொம்பு தலையில் சூப்பராக வந்திருக்குங்க. அதாவது வந்து மாடு இளைச்சது அப்படின்னா கொம்பு வளர்ந்துக்குமுங்க. கன்று முகத்தில் கொம்பு தலையில் சூப்பராக வந்துருந்ததுங்க. ஆனால் ரொம்ப கெழட்டு கண்ணாக போச்சுங்க. கெழட்டு கன்று அப்படிங்கிறது நல்லா சரியான டைமில் பால் விடாமல் வளர்த்துனா அது அப்படி தான் போகுங்க. அடுத்து ஒரு மயில மாடு நல்லா வெள்ளார கொம்பில் கூடு கொம்பு மாடுங்க. நல்ல பழைய டைப்பில் நல்லா நோட்டமான மாடு. நல்ல வால் சன்னமாகட்டும், கொம்பு தலையாகட்டும்ங்க, உடம்புல கணாமூலி சுத்தத்தில், மடியால் அமைப்பில் எல்லாத்துலையும் வந்து கொஞ்சம் நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் கருப்பு பத்தாமல் இருந்துங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. இது வந்து இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்து சினை எதுவும் வந்து உறுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து கொஞ்சம் கிராஸ் டைப்பில் ஒரு செவலை மாடு. அடுத்து வந்து மயில மாடு ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. கொம்புல மட்டும் கொஞ்சம் வந்து முன்கொம்பாக குட்டை கொம்பாக தெரிஞ்சதுங்க. உடம்பு நல்ல உடம்புல இருந்ததுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடாக தான் இருந்ததுங்க. மடியாமலே நல்ல மடியாமல் தான் இருந்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல மாடுகள் ஓரளவுக்கு ஃபில்டர் ஆகிடுச்சுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா அடுத்தது நல்ல மாடுகளோட எண்ணிக்கை திருப்பூர் சந்தைக்கு வரத்தும் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. நான் முன்கூட்டியே சொன்னால் செவலை மாடுங்க நல்ல மாடு. ஒரு நூல் புற மாடு இறக்கமாக தெரியுங்க. இறக்கமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா வால் குண்டி வால் பரப்பில் அருமையான வால் பரப்புங்க. நல்லா புறமாட்டில் அருமையான புறமாடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. வால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சன்னத்தில் அவ்வளோ அகலத்தில் நல்ல புறமாட்டில் நல்ல மாடுங்க. மடியாமல் பார்த்தீங்கன்னா நல்ல மடிகால், நல்ல மடிகாம அமைப்பில் நல்ல மடிகாம அமைப்பு. ஒரு 3 மாதம் சினை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. லைவ் போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து வாங்கியிருந்தாருங்க. இந்த வாரம் ஒரு இதுலேயும் மாட்டு நல்லா பெருவட்டான மாடு, நல்லா கொம்பு நல்லா வெள்ளார கொம்பு, திமிழ் பார்த்தீங்கன்னா காலையில் தான் சொல்லணுங்க. அது மாதிரி நல்லா பெருவட்டான மாடு. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு செவலை மாட்டில் நல்ல மாடு. இன்னும் கொஞ்சம் வால் மட்டும் புற மாடு வந்து வால் உள்ள அடங்கியிருந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்க. மாடு தெளிவான மாடு. இது மாதிரியான செவலை மாடுகளோட எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிச்சிட்டு வருது. இந்தளவுக்கு பெருவட்டான மாடு, இந்தளவுக்கு நோட்டமான மாடும் பார்த்தீங்கன்னா பெருசாக சந்தைக்கு வரோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சுங்க, வளர்த்தரக்கூடிய எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சுங்க. அடுத்த வாரம் ஒரு செவலை காளைக்கன்று கொண்டு வந்தாங்க. 16 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. நம்ம ஓரளவுக்கு பார்த்த அளவுக்கு இருந்து ஆனால் கொஞ்சம் கொம்பு மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு வராப்புல இருந்தது அப்படின்னா வந்து நம்ம வாங்காமல் தவிர்த்துட்டோங்க. அடுத்து மாடு ஹெவி சைஸ் மாடுங்க.
நல்ல பெருவட்டான மாடுங்க. ஆனால் ஒரு காம்பு பட்டு போச்சுங்க. அதனால் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல பழைய டைப் மாடுங்க. நல்லா கூடுவோம். நல்லா நெத்தி பட்டி விலாசத்தில் நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. பக்கத்தில் கூடிய மாடு கூடுவோம் நல்ல மாடு. செவலை கடாரி, நல்ல செவலை கடாரிங்க. அது மாதிரி கொண்டு வந்து எல்லாமே வந்து இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்லா கன்று. ஆனால் நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே சுழி இருந்து கீழே வந்து என்னமோ நெத்தியே பூரா சுழியே கிடந்ததுங்க. நல்லா குடமேல உடைக்கு தான் சேருங்க. அது மாதிரி அமைப்பில் இருந்ததுங்க. உடம்பு நல்ல உடம்பு இருந்தது. ஆனால் கொம்பில் அப்படி இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி நல்ல கிடாரிங்க. செவலை கிடாரி ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கிடாரி, வச்சிருக்க வேண்டிய கிடாரிங்க. கொம்பு தலை முகம் அமைப்புலாம் நல்ல முக அமைப்புங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடு கொண்டு வந்தாங்க. காலக்கண்ணோட கால் அணைக்காமல் கறந்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. மாடு 45 ரூபா விலை சொல்லியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. மாடு நல்ல தெளிவான மாடு. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல பொறுப்பான மாடு. கன்று காலக்கண் போட்டு 40 நாள் ஆயிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. குணத்தில் நல்ல குணம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இது மாதிரியான வளர்ப்பு மாடுகளும் நிறைய வந்து வருங்க. ஒரு சில மாடுகள் வந்து செனை பிடிக்காத மாடுகளாகவும் வருங்க. ஒன்று இளஞ்சனையும் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அது தெரியாதுங்க. விவசாயி வச்சுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க, இல்லை காலைக்கு சேர்த்திருப்பாங்க. அதை வந்து அவங்களுக்கே தெரியுங்க செனை இருக்குன்னு சொல்லி தெரியுங்க. வரக்கூடிய திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடு எல்லா மாடுமே வந்து செனை இல்லாத மாடுன்னு சொல்ல முடியாது. எல்லா மாடும் செனை இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான். நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு மாடு வாங்கினோம் அப்படின்னாலும் வந்து செனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு மாடு நீங்கள் பால் மடியோடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து செனை பிடிச்சிக்குங்க. அதெல்லாம் வந்து பயப்பட வேண்டியதே இல்லைங்க. ஒரு சின்ன கன்று ஒரு 10 மாதத்து கன்று வாங்கி அதை ஒரு 6 மாதம் 7 மாதம் வளர்த்தி அது செனைக்கு வந்து அது செனை பிடிக்க வச்சு திருப்பி நீங்கள் ஒரு 9 மாதம் வச்சுருந்து அதுக்கப்புறம் எல்லாம் கறக்க கறக்க எல்லாம் கன்று போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் அதிலேயே போயிருங்க. அதே வந்து மாடாக இருந்தது அப்படின்னா ஒரு மாடு வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு 10 நாள்லேருந்து கடைசிக்கு ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே செனை பிடிச்சிருங்க. திருப்பி நீங்கள் ஒரு 9 மாதம் கணக்கு வச்சா ஒரு வருஷத்தில் வந்து நம்ம வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கன்றும் போட்டுருங்க. அதனால் வந்து முடிஞ்சளவுக்கு ரொம்ப சின்ன கன்றுகளை 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு தேர்ந்தெடுக்கிறத விட ஒரு 25லேருந்து 35 ரூபா ரேஞ்சுக்கு ஒரு வெறுமாட்டை தேர்ந்தெடுத்து இதுக்கு பண்ணக்கூடிய செலவினங்களை அதுக்கு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நட்டமாகாதுங்க. இதுக்கு அதுக்கு பெரிய அளவில் தீவன வித்தியாசமும் வராதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடிக்கன்னாக வாங்குறதுக்கு பெருவட்டான மாடுகள் வந்தது அப்படின்னா ஒரு 35 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்கினா தப்பு வராதுங்க. அது மாதிரி நல்லா செனை பிடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மாடு நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா தான் எப்போவுமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். நீங்கள் 2 வருஷம் கழித்து நீங்கள் ஒரு பொடிக்கன்று வாங்கி கன்று போட்டு நீங்கள் பால் கறக்கிறத விட ஒரு 12 மாதம் ஒரு 13 மாதம் அப்படிங்கிறக்குள்ளேயே வந்து நம்ம வந்து ஒரு வருஷத்தை சேவ் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப பொடிக்கன்று 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கி அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்து செலவு பண்ணுறத விட இது வந்து உங்களுக்கு எளிதாக இருக்குங்க.
இந்த மாடை பார்த்து நல்ல மாடு, புற மாடில் அருமையான புற மாடுங்க. நிறக்காலும் நல்லா நிறக்காலும் தப்பு சொல்ல முடியாது, நிறக்கால் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடுங்க. ஒரு துளி அடித்தாடு கனமாக தெரிஞ்சுங்க. ஆனால் வந்து கொம்பு தலையிலையும் வந்து கொஞ்சம் குட்டை கொம்பாக போச்சு. இருந்தாலும் வந்து நல்ல கூடு கொம்பில் நல்ல உடல் அமைப்பில் பார்த்திங்கன்னா நல்ல உடல் அமைப்பில் இருந்ததுங்க. அடுத்து ஒரு மயில மாடுங்க. கொஞ்சம் வெள்ளை மயில மாடாக தான் இருக்கும். ஆனால் கால் கருப்பு இருந்துச்சுங்க. நல்லா வெள்ளார் கொம்பில் திரு கொம்புங்க. கண்ணு காலை கண்ணோட வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல வால் சின்னதாக நல்ல புறமாடு, நல்ல புறமாடு, நல்லா அகண்டு போய் கூடக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு கூடு கொம்புலையும் பார்த்திங்கன்னா கூடியும் கூடாமல் திருவு அமைப்பில் நல்ல மாடாக இருந்துச்சுங்க. இந்த மாடெலாம் பார்த்தா 30 ரூபா 35 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். 32, 35, 36 அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம். நல்லா மடி செட்டான மாடுங்க. இந்த மாதிரி வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வருதுங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பஸு கெடாரி ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்து கன்று காலை கண்ணோட கொண்டு வந்தாங்க. மாடு கொஞ்சம் படபடப்பாக இருந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் படபடப்பாக இருக்கும். கடுத்தறி போனால் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. மாடு நெஞ்சில் மறை இருந்துச்சுங்க. கன்றுக்குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நெஞ்சாங்குள்ள மறை இருந்துச்சுங்க. மாடு நல்ல ஓரளவுக்கு நல்ல உடல் பரப்பு இருந்துச்சு. காராம்பசு மாடு அப்படிங்கிறதுக்கு அது ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, கூடு கூம்பு மாடுங்க. கூடு கூம்பு திருகூம்புன்னு சொல்லுவாங்க, மான்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. அது கண்ணோட வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாடு ஓரளவுக்கு நல்ல சாடையான மாடு, முகச்சாடையான மாடுங்க. புற மாடு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாடாக இருந்துச்சுங்க. அளவான மாடு, பால் கறவைக்கும் ஆகட்டுங்க, உங்களுக்கு லட்சணத்துலேயும் ஆகட்டும் ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து ஒரு செவல மாடுங்க. செவல மாடு இந்த வாரம் வந்த மாடில் செவல மாடில் அருமையான மாடுங்க. நல்லா டைப்பான மாடு, தெளிவான மாடாக வந்துச்சுங்க. வாரந்தோறும் நம்ம திருப்பூர் சந்தையை வந்து லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தைக்கு போய் நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிட்டும் இருக்கிறோங்க. வாரந்தோறும் திருப்பூர் சந்தை நிலவரம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அதை தவிர இந்த வீடியோஸ் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா தான் நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணி அங்கே இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடை காப்பாற்றி வந்துட்டு இருக்கிறவங்க. அதனால் வந்து அதுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.